எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்து பாட்டோட அட்டவணை. பத்து பாட்டு நூல்கள்: திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி. இதில் ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் உள்ளது. மூன்று அகப்பாடல்கள் உள்ளன, இரண்டு புறப்பாடல்கள் உள்ளன. இப்பொழுது பாடியவர்களை பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படையை நக்கீரர் எழுதியிருக்காரு. அவர் இன்னொன்று எழுதியிருக்காரு நெடுநல்வாடை. நெடுநல்வாடையும் திருமுருகாற்றுப்படையும் நக்கீரர் எழுதினது. பொருநராற்றுப்படை முடத்தாம கண்ணியார் எழுதினது. சிறுபாணாற்றுப்படை நத்தனார், நல்லூர் நத்தனார் எழுதினது. பெரும்பாணாற்றுப்படை உருத்திரங்கண்ணனார். கூத்தராற்றுப்படை பெருங்கௌசிகனார். கூத்தராற்றுப்படைக்கு இன்னொரு பேர் மலைப்படுகடாம். குறிஞ்சிப்பாட்டு கபிலர், குறிஞ்சி கபிலர். முல்லைப்பாட்டு நம்பூதனார். பட்டினப்பாலை எழுதினது உருத்திரங்கண்ணனார். நெடுநல்வாடை நக்கீரர். மதுரை காஞ்சி மாங்குடி மன மருதனார். இதில் வந்து ரொம்ப பெரிய அடிகளை, நிறைய அடிகளை கொண்டது. அடிகள்னால் லைன். எவ்வளோ அடிகள்னால் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்ட மதுரை காஞ்சி தான் பெரியது. நம்ம வந்து பெரியது எதுன்னு கேட்கும்போது பெரும்பாணாற்றுப்படைன்னு எழுதிடக்கூடாது. பெரிய அடிகளை, நிறைய அடிகளை கொண்டது மதுரை காஞ்சி. சிறிய அடிகளை கொண்ட நூற்றி மூன்று அடிகள் தான் சிறிய அடிகள், அதை கொண்டது முல்லைப்பாட்டு. வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்னா வஞ்சிப்பா கொண்டு பாடப்பட்ட பாடல்கள் நிறைய உள்ளதுனால வன் பட்டினப்பாலை வந்து வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படுகிறது. கூத்தராற்றுப்படைக்கு இன்னொரு பேர் மலைப்படுகடாம். இப்போது பாட்டுடை தலைவரை பார்க்க போகிறோம். யாரை வச்சு இந்த பாட்டெல்லாம் பாடினாங்க, யாருக்காக பாடினாங்க? திருமுருகாற்றுப்படை, அதில் இருக்க முருகாற்றுப்படை முருகருக்காக பாடப்பட்டது. பொருநராற்றுப்படை கரிகாலனுக்காக. கரிகாலனுக்காக இன்னொரு பாட்டு பாடப்பட்டிருக்கு பட்டினப்பாலை. பொருநராற்றுப்படையும் பட்டினப்பாலையும் கரிகாலருக்காக பாடப்பட்டது. நல்லியக்கோடனுக்காக பாடப்பட்டது சிறுபாணாற்றுப்படை. இது இம்பார்ட்டன்ட். சிறுபாணாற்றுப்படை பாடப்பட்டது நல்லிய நல்லியக்கோடனுக்காக. பெரும்பாணாற்றுப்படை இளந்திரையனுக்காக பாடப்பட்டது. கூத்தராற்றுப்படை நன்னன் சே நன்னன் என்ற மன்னனுக்காக பாடப்பட்டது. குறிஞ்சிப்பாட்டு ஆரிய அரசன் பிருகத்தனுக்காக கபிலர் பாடினது. நெடுஞ்செழியனுக்காக பாடினது முல்லைப்பாட்டு. கரிகாலருக்காக பட்டினப்பாலை பாடியிருக்காங்க. இந்த ரெண்டுமே நெடுஞ்செழியருக்காக தான், நெடுநல்வாடையும் மதுரை காஞ்சியும்.